பக்தர்கள் பஞ்ச துவாரகையில் முக்கியமான துவாரகையான கான்குரோலி துவாரகைக்கு சென்று பக்தர்கள் வழிபட செல்கின்றனர். கான்குரோலி என்பது குழந்தை உருவம் என்பது பொருள். இங்கு பகவான் குழந்தை ரூபத்தில் காட்சியளிக்கின்றார். இத்தகைய விக்கிரகமானது முதலில் மதுராவில் வல்லபாச்சாரியார் வழிபட்டு வந்தார். அவ்வாறு வழிபட்டிருக்கின்ற சமயத்தில் முகலாயர்கள் பல தொந்தரவுகள் கொடுத்ததன் காரணமாக அந்த குழந்தை விக்கிரகத்தை எடுத்து பல இடங்களில் வழிபட்ட பின்னர் இறுதியாக ராஜஸ்தானில் வைத்து அவர் வழிபட ஆரம்பித்தார். வல்லபாச்சாரியர் தோற்றுவித்த காரணத்தினால் அந்த பகவானுக்கு புஷ்டி சம்பிரதாய பிரகாரம் பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. முகலாயர்களின் தொந்தரவின் காரணமாக பகவான் குழந்தை வடிவத்தில் உள்ள விக்கிரகத்தை எடுத்து பல இடங்களில் வழிபட்டு இறுதியாக ராஜஸ்தானில் பிரதிஷ்டை செய்யப்படுகின்றார். உதாரணமாக அந்த விக்கிரகத்தை எடுத்து முதலில் மதுரா, ராயப்பூர், சூரத், அசோடியா, தேவால், மகாலி, இறுதியாக காங்க்ரோலி என்ற இடத்தில் வைத்து வழிபட ஆரம்பித்தார். இந்த காங்க்ரோலியானது ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ளது. இந்த ஆலயமானது விறகு பூஷணர் காலத்தில் கட்டப்பட்டதாகும். இந்த ஆலயமானது ராஜ சமர்த் என்ற ஏரிக்கரையில் மிக அழகாக இந்த ஆலயம் நிர்மாணம் செய்யப்பட்டு இன்றும் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றனர். இந்த ஆலயம் 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக இருந்தாலும் இன்றும் புதுப்பொலிவோடு பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய அதிசயமும் அற்புதமும் நிறைந்த கான்குரோலி துவாரகா ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare. Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare. Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare, Hare Hare Krishna Hare Hare.
மேற்கொண்ட ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் 21 படிகள் ஏறி சென்றுதான் பகவானை தரிசிக்க முடியும். இத்தகைய பகவான் 4 கரங்களோடு இடது மேல்கரத்தில் சங்கும் கீழ்கரத்தில் சக்கரமும் வருகின்ற பக்தர்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஆனந்தத்தையும் பகவான் கொடுத்த வண்ணம் இன்றும் இருக்கின்றார். மேற்கொண்ட அற்புதமும் அதிசயமும் நிறைந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் அகமதாபாத் செல்ல வேண்டும். அகமதாபாத்திலிருந்து உதயபூர், உதயபூரிலிருந்து 67 கிலோமீட்டர் தூரத்திலுள்ள கான்க்ரோலி என்ற இடத்தில் இந்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. பல பக்தர்கள் பல ஆண்டுகளாக இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட வண்ணம் இருக்கின்றன. இதனால் இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது Kankroli Dwaraka ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதன் மூலம் நாமும் வாழ்க்கையில் அமைதியும் ஆறுதலும் அடையலாம்.